வாழ்வில் எதை சந்தித்தாலும், அது இனிமையோடு இருந்தாலும் கவலையோடு இருந்தாலும், நோயோடு இருந்தாலும் சுகத்தோடு இருந்தாலும், தோல்வியோடு இருந்தாலும் வெற்றியோடு இருந்தாலும், அல்லது தோல்விகளையே வாழ்வில் கண்டு கொண்டிருந்தாலும், வாழ்வு முழுவதும் இருளானாலும், பிரச்சனைகளால் வாழ்வு இனிமேல் வெளியேறுவதற்கு வழி தெரியாத அளவிற்கு மூடப்பட்டாலும், உயிர் மூச்சு அடுத்த நிமிடத்தில் உங்களோடு இருந்தால் அல்லாஹ் உங்களுக்கு இன்னும் வாய்ப்பை கொடுத்திருக்கிறான். முன்னேறுங்கள், எதையும் வாழ்வில் ஜெயித்து விடலாம். நான் உங்களை உள்ளத்தால் தட்டி எழுப்புவதற்குள்ள வார்த்தைகளை நான் சொல்லவில்லை. அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுகிறான், ஒருவன் முயற்சி செய்தால் அந்த முயற்சியுடைய பலனை பெற்றே தீருவான். அது உலக காரியத்திலும் சரி, மறு உலக காரியத்திலும் சரி.
بك يحلو يومي يحلو يومي وهبتني لسانا ذاكرا وقلبا.